டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு உரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி எட்நூறு மணி நேரம் வந்து வண்டி வந்து வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க டாப்பு பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரண்ட்டு பம்பரும் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது இந்த ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது அடி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனெலாம் வந்து கொடுத்துருக்கங்க ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே